சக்தி. கர்நாடகா மாநிலம் சுமாகா பத்ராவதி கிராமத்தைச் சார்ந்த அஜித் சிந்து தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோடு அவ தொலைவிலிருந்து தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு அம்மா அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து பங்குனி வியாழக்கிழமை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. சரி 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 சரி.
ஏமா ஏமா.
சரி.
ஆ, சரி சரி.
இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே குழந்தை வரத்தை ஈடெடுத்து கொடுத்து அதிசயத்தை இந்த சேலத்து மகமாய் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனை மணி நேரம் ஆகும் உங்க ஊர்ல இருந்து இங்க வரத்துக்கு?
ஒரு நாள் ஆகிடும்.
ஒரு நாள் டிராவல் செய்து வந்து இங்க எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
நாங்களா? நாங்கள் வந்து அமாவாசைக்கு தான் வந்தோம். நாங்கள் வந்தப்போ அவ்வளோ கூட்டம் இல்லை.
அவனுக்கு சொல்லுங்க. சரி சரி.
மொதல் அமாவாசைக்கே வந்தோம்.
அதே போல முதல் மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கின்ற மாநிலத்தை சார்ந்த அத்துணை நம்பிக்கையோட வந்த நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கு தற்சமயம் கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி நான் சக்தி வாய்ந்த தெய்வமாக, நிலையான தெய்வமாக, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி நித்த நித்தம் உங்க முன்னாடி மக்கள் சாட்சியா நின்ன வண்ணமாக இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.